காஞ்சிபுரத்தில் 10 ஆண்டுகளாக கண் மருத்துவத்தில் புகழ்பெற்ற குமார்ஸ் கண் மருத்துவமனையின் முக்கிய கிளையான குமார்ஸ் மல்டி ஸ்பெஷாலிட்டி கண் மருத்துவமனையின் திறப்பு விழா ஆகஸ்ட் 23 காலை 9 மணியளவில் காஞ்சிபுரம் மடம் தெருவில் புதியதாக கட்டப்பட்ட 3 அடுக்கு கட்டிடத்தில் திறக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் காஞ்சிபுரம் தலைவர் டாக்டர் எஸ் மனோகரன், கௌரவ விருந்தினராக ரோட்டரி கிளப் ஆஃப் காஞ்சிபுரம் சங்கத்தின் தலைவர் டாக்டர் பி பிரகாஷ் ஆகியோர் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி மருத்துவமனையை துவக்கி வைத்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் டாக்டர் முத்துக்குமார், டாக்டர் சரவணன், ஜோதிஷ் முருகேஷ், மேகநாதன், காஞ்சிபுரம் அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்க தலைவர் கருணாநிதி, PMK silks உரிமையாளர் PMK Viswanathan, BJP கட்சி பிரமுகர் கணேஷ், சுபம் பில்டர்ஸ் பூபதி, சுடர்மணி உள்ளிட்ட ஏராளமான முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். விழாவிற்கு வந்தவர்களை குமார்ஸ் மல்டி ஸ்பெஷாலிட்டி கண் மருத்துவமனையின் நிறுவனர் கண் மருத்துவர் doctor A Mohankumar, doctor Priya Pillai, doctor A Karthik Kumar, doctor Maya Sekar ஆகியோர் வரவேற்று உபசரித்தார்கள். குமார்ஸ் மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் நவீன முறையில் கண்புரை அறுவை சிகிச்சை, கண் பார்வையை பாதிக்கக்கூடிய கிளகோமா நோய்க்கான சிகிச்சை, விழித்திரை சிகிச்சை, லேசிக் சிகிச்சை ஆகியவன சென்னை போன்ற பெரிய நகரங்களில் இருப்பது போன்ற அனைத்து வசதிகளும், அறுவை சிகிச்சை அரங்கம், கண் நோயாளிகள் தங்கி மருத்துவம் பார்த்து கொள்ள படுக்கை வசதிகள் ஒருங்கே அமையப்பெற்றுள்ளது.